சாய்பாபா ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அதற்கு முன்னதாக அவர் தனது ஆத்மா பிரிவு எப்படி ஏற்படும் என்பதையும் தனக்கு எங்கு எப்படி மகா சமாதி அமைக்கப்பட வேண்டும் என்பதையும் பல தடவை பலரிடம் சூசகமாக கூறியிருந்தார். மகா சமாதி அடைவதற்கு 10 நாட்களுக்கு முன்பு சாய்பாபா தன்னை சந்திக்க வந்த ஒரு பக்தரிடம், அம்மா, எனக்கு துவாரகாமாயிலும் சாவடியிலும் மாறி மாறி இருந்து சலித்து விட்டது. நான் களைப்பாக உணர்கிறேன். எனவே கோபாலராவ் பூட்டி கட்டிக்கொண்டிருக்கும் புதிய கட்டிடத்திற்கு போய்விடப் போகிறேன். நான் அங்கு சென்ற பிறகு பெரிய பெரிய மனிதர்கள் எல்லோரும் என்னை தேடி அங்கு வருவார்கள் என்றார். அப்போது சிலர் மட்டும்தான் சாய்பாபா தனது மகா சமாதியை புதிய கட்டிடத்தில் அமைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்பதை உணர்ந்து கொண்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு சாய்பாபா வெளியில் செல்வதை குறைத்து கொண்டார். விஜயதசமிக்கு 2 தினங்களுக்கு முன்பு சாய்பாபா உணவு சாப்பிடுவதை முழுமையாக நிறுத்திவிட்டார். அவர் உடல்நிலை மேலும் பலகீனமாக மாறியது. இதனால் சாய்பாபா அருகில் எப்போதும் அவரது தீவிர பக்தர்கள் இருந்தனர். ஒரு நிமிடம் கூட அவர்கள் சாய்பாபாவை விட்டு அகலவில்லை. அச்சமயம் லக்ஷ்மிபாயை அழைத்த சாய்பாபா, இதுவரை நான் உனக்கு எதுவுமே செய்ததில்லை, இதோ பிடி என்று கூறி தன் கபினி உடை பைக்குள் கையை விட்டு முதலில் 5 ரூபாயை எடுத்து கொடுத்தார். பிறகு மீண்டும் ஒரு தடவை பைக்குள் கைவிட்டு 4 ரூபாயை எடுத்து கொடுத்தார். மொத்தம் 9 ரூபாய்கள் இருந்தது. சாய்பாபா கொடுத்த அந்த 9 ரூபாய் மிக பெரும் சொத்தாக தெரிந்தது. அது மட்டுமல்ல, சாய்பாபா கையால் நாணயம் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்ட கடைசி நபர் என்ற சிறப்பும் அவருக்கு கிடைத்தது. எப்போதும் தனக்கு குடைபிடித்து வருபவரும் தோல் நோயால் பாதிக்கப்பட்டவருமான பாகோஜி தோளில் சாய்பாபா சாய்ந்து கொண்டார். பிறகு பாகோஜிக்கு மட்டும் கேட்கும்படி, பூட்டியின் புதிய கட்டிடத்திற்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள், அங்கு நான் சுகமாக இருப்பேன், எல்லோரையும் சுகமாக வைத்துக் கொள்வேன் என்றார். அடுத்த வினாடி சாய்பாபா அப்படியே மூச்சை பிடித்து மகாசமாதி அடைந்து விட்டார். இன்று அவர் இல்லாவிட்டாலும் சீரடியில் அவர் சமாதியான இடம் தற்பொழுது பல்லாயிரக்கணக்கானவர்களால் வணங்கும் புனித தலமாக விளங்குகிறது. 20ஆம் நூற்றாண்டில் இந்தியா முழுவதும் பரவலாக அறியப்பட்ட முதல் அவதார புருஷர் என போற்றப்பட்ட சீரடி சாய்பாபா அவர்கள் 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு நீங்கினார்.